வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூரில் மின்சாரம் தாக்கி பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம். உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் சாலை மறியல். சென்னை திருவொற்றியூர் தாங்கல் பீர் பைல்வான் தர்கா ரோடு பகுதியில் பதினேழு வயது சிறுவன் நாஃபில் டியூஷன் முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து சென்ற பொழுது பீர் பைல்வான் தர்கா அருகே தேங்கிய மழைநீரில் கால் வைத்தவுடன் மின்சாரம் தாக்கி துடிதுடித்தான். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் பிளாஸ்டிக் பைப் மூலம் சிறுவனை அங்கிருந்து மீட்டனர். உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற பொழுது சிறுவன் உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பதற்காக மின்சாரத்தை துண்டிக்க பலமுறை போன் செய்தும் இணைப்பு எடுக்காமல் பதிலளிக்காமல் இருந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நேற்றிரவு மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தாங்கல் பகுதியில் மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து இன்று காலை சிறுவனின் உடலை வாங்க அவரது உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் மறுத்துள்ளதால் உடனடியாக சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மீண்டும் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க மின்வாரிய அதிகாரிகளை பணியிடம் செய்ய வேண்டும். இதுவரை மின்வாரிய அதிகாரியின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காததாலும் உதவி பொறியாளர் கைது செய்ய வேண்டும் எனவும், எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் இறந்து போன சிறுவனின் உடலை வாங்க மாட்டோம் என அப்பகுதி மக்கள் திருட்டு நெடுஞ்சாலையில் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
இருக்கக்கூடிய மழைநீரில் கால் வைத்த ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் பதினேழு வயதுடைய நௌஃபல் என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார். இந்த மோசமான நிகழ்வு இப்பகுதி வாழ் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க எல்லாருமே வந்து மின்சார வாரிய ஊழியர்கள் மீது தான் குற்றம் சுமத்துறாங்க. இரண்டடி மட்டுமே ஆழமுள்ள இந்த இடத்த உடனடியாக வந்து சரி செய்யுங்க, மழை நீர் தேங்குறதுனால இந்த இடத்துல மின்சார கசிவு ஏற்படுதுங்கிறத தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் மின்சார வாரியத்தை சேர்ந்த சில அதிகாரிகள் தங்களிடம் லஞ்சம் கேட்டதாகவும் அது கொடுக்காத காரணத்தினால் அந்த வேலைகளை ஒழுங்காக முடிச்சு வைக்கலங்கிற கோபத்தையும் இப்பகுதி மக்கள் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இதை உடனடியாக மின்சார வாரியம் கவனம் எடுத்து இப்பகுதி மக்களுடைய இந்த கோரிக்கையை செவியேற்று எங்கெல்லாம் மின்சார கசிவு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதோ, மழைநீரால் உடனடியாக எங்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும் என்ற நிலை உள்ளதோ அவற்றையெல்லாம் துரிதமாக சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த பனிரெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பதினேழு வயது ஒரு மாணவன் இறந்தது இப்பகுதியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இங்கே குடியிருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களும் ஒரே குரலில் கட்சி வேறுபாடு, சாதி மத வேறுபாடு இல்லாமல் ஒன்றா நின்று ஒரே கோரிக்கையை வைக்கிறாங்க. என்னன்னா, இனி ஒரு உயிர் இந்த பக்கம் யாரும் இனி ஒரு உயிர் இங்கே வந்து போயிடக்கூடாது, யாரும் நாங்கள் பாதிச்சிடக்கூடாதுங்கிற கவலை இருக்கு. இப்போ அந்த உயிர் திரும்பி வரப்போறதில்லை. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு உதவி உதவி செய்யக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலையை கொடுக்கணும். அந்த இழந்த பிள்ளைக்கு பகரமாக அந்த பெற்றோர்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயை இழப்பீடாக தரணும்னு சொல்லி இந்த மக்களுடைய விருப்பமாக இருக்கு. அதை நானும் இந்த கோரிக்கையாக வைக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் இதை வந்து கனிவோடு பரிசீலித்து அந்த குடும்பத்தினருக்கு உதவி செய்ய வேண்டும். அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மின்சார கசிவு உள்ள அனைத்து பகுதிகளும் உடனடியாக கண்டறியப்பட்டு மின்துறையின் மூலமாக துரித கதியில் சரி செய்யப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். அதிகாரிகள் தயவு செய்து இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர் மழை காரணமாக பல இடங்கள்ல மழை நீர் தேங்குது. இப்படி மின்சார கசிவு ஏற்பட்டு பல உயிர்கள் போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிடக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய அக்கறையாகவும் இருக்கு. இந்த பகுதி மக்களுடைய இந்த உணர்வுகளை அதிகாரிகள் புரிந்து கொள்ளணும். அரசு அதிகாரிகள் துரித நடவடிக்கை எடுக்கணும். இதைத்தான் அந்த மக்கள் கேட்குறாங்க, வேற எதுவும் அந்த மக்கள் கேட்கல. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியதை போல இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனுடைய வயதையும் அந்த பெற்றோர்களுடைய சோகத்தையும் கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலையும் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தொகையாக பதினைஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இப்பகுதி மக்களின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், புளியந்தோப்புல இந்த ஒரு மாணவ மாணவி வந்து லாரி ஏற்றி இறந்தாங்க. ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. இதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல வந்து நேற்று ஃபோன் பண்ணிருக்காங்க, யாருமே வரல. ஒரு சாலை மறியல் கைது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி கண் துடைப்பா தான் இருக்குதே தவிர நடவடிக்கை கடுமையா இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. ஏஇ ஜேஇ.
நான் கண்டிப்பாக இது சம்பந்தமாக மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களிடம் நிச்சயமாக இந்த மக்களுடைய வருத்தத்தை இன்றே கடிதம் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நான் கண்டிப்பாக நான் வற்புறுத்துறேன்.
சார், வியாசர்பாடி பகுதியில் கடந்த மாதத்துக்கு முன்னாடி ஒரு தூய்மை பணியாளர் ஒருவர் வந்து அறையில மின்சாரம் தாக்கி பலியாயிருக்காரு. கடந்த ஆறு மாதங்களாக அவர் வந்து அந்த இடம் மின்சாரம் ஷாக் அடிக்குது சொல்லி மின்சார அதிகாரிகள் அலட்சியப்படுத்தியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இவங்க ஒரு ஒரு மா- ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னவோ இந்த மாதிரி ஷாக் அடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மின்வாரிய அலி- அ- அ- அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு எப்படி சார் பாக்குறது?
இது தவறு, இது நியாயப்படுத்தக்கூடாது. அதிகாரிகள் ஒரு அதாவது ஒரு சில அதி கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா ப்ளீஸ்.
हमारे गली में दो जगह है।
ஓ- ஓரிரு அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறால ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் நம்ம தவறாக கருத வேண்டியதில்லை.
उसके घर में बहुत है।
அந்த ஓரிரு அதிகாரிகள் மீது கண்டிப்பாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த குறிக்கோள் எனக்கு தாங்க. நான் மாண்புமிகு ஆஹ், மின்சாரத்துறை அமைச்சரிடம் இது புகாராகவே நான் எழுதி அனுப்புறேன். கண்டிப்பாக உங்க எல்லாருடைய புகாரையும் கண்டிப்பா நான் இன்று மதியமே நான் எழுதி அனுப்புறேம்மா. சரியா சார்? இந்த நீங்க ச- சொன்ன நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும்
ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த அரை அரை அடி கேபிள்ல இருக்கிறது வந்து ரெண்டு அடி ஆழத்துல போற மாதிரி செஞ்சு கொடுங்க.
ச- அது அது நம்ம வந்து கோரிக்கை நான் வைக்கிறேன்.
கோரிக்கை தான்.
உங்களுடைய கருத்தை எழுதி கொடுங்க, நான்.
நாங்க நின்று அது.